ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 24இல் பரிபூஜன பஞ்சாமிர்தம் கடைசி பகுதியாக பாகம் 24 தேன் 5 4 4 மறை என்ற பாடலை உங்களுக்கு பதிவுரை மற்றும் விளக்க உரையுடன் அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 5 தேன். கந்தன் ஆடி வரும் வண்ணத்தைக் கண்டு அண்ட சராசரமும் அதிலுள்ள அத்தனை பேர்களும் இன்பமுடன் ஆடும் அழகை காண்மின். நாலு மறையே ஆட மேல் நுதல்களாட வியன்னலியாத எழிலாட அழியாத குணமாட நாகரிகமே மேவு வேடர் மகளாட அருள் நயவானை மகளாட முசுவான முகநாட நாரத மகாநாட ஓசை முனியாட வீர நவ வீரர் புதராட ஒரு காவடிய நாட ஞானாடியாராட மாணவர்களாட இதை நவில்தாசன் உடனாட இது வேலை அணிவாக்குள் இதை நவில்தாசன் உடனாட இது வேளை அணிவாக்குள் அருள்மலி முருகோனே அருள்மலி முருகோனே அருள்மலி முருகோனே.
முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
இறை அருட்செல்வரின் பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பகுதி 5ஆக தேன். அதில் நான்காவது பாடலாக நாலுமறை ஆட என்ற பாடலின் பதிவுரை மற்றும் தொகுப்புரை. நாலு மறையே ஆட, நான்கு வேதங்களும் ஆட, மேல் நூதனங்கள் ஆட, மேன்மையுடைய புருவங்கள் ஆட, வியன் நலியாதி எழிலாட, பெருமை குன்றாத அழகே ஆட, அழியாத குணமாட, கருணை நிறைந்த ஆட, நாகரிகமே மேவு விடுவோர் மகளாட, வசீகரம் கொண்ட வள்ளி ஆட, அருள் நய வனை மகள் ஆட, நயந்து அருள் தரும் தெய்வானையம்மை ஆட, முசுவான முகனாட, முசுமுகுந்த மன்னன் ஆட, நாரத மகளாட, நாரத முனிவர் ஆட, ஒளி இசை முனி ஆட, ஓசை முனி ஆட, சாந்த புலவர் அருணகிரியார் ஆட, விரல் நவ வித்தர் புத்தர் ஆட, வெற்றி கொள் நவ வீரர்களும் அறிஞர்களும் ஆட, ஒரு காவடி ஆட, ஒப்பற்ற காவடி எடுத்து இடும்பன் ஆட, ஞான அடியார் ஆட, ஞானம் நிறைந்த பக்தர்கள் ஆட, மான் அவர்கள் ஆட, மாட்சிமை தங்க பெரியோர்கள் ஆட, இதை நாவில் தாசன் உடனாட, இப்பாடலை பாடும் தாசனாக அடியேனும் ஆட, இது வேலை எனி வா கொள், இந்த வேளையில் என்னை எண்ணி இங்கு வா என்னை ஆட்கொள். அருள்மணி முருகனே, அருள் மிகுந்த அருளுடைய முருகனே என்ற அழகிய பொருளை இந்த பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் இனித்ததாக கடைசி பகுதியாக அமைகிறது. இதை அருளிய பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக என்று முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த தொகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.